வளர்தமிழ் 10 வாசித்தல். பயிற்சி 1. மேற்கு வன்னியில் அமைந்துள்ள நகரம் மாந்தை என்னும் மாதோட்டம். இது கிபி 7ஆம் நூற்றாண்டு வரை மிகப்பெரிய வணிக புகழ்பெற்ற துறைமுகமாக திகழ்ந்தது. இத்துறைமுகத்தில் கிரேக்கம், அரேபியா போன்ற நாடுகளின் ஏராளமான மரக்கலங்கள் நிறைந்திருந்தன. இச்செய்தி சம்பந்தர் தேவாரத்தில் வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்ட நன்னகரம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மாந்தையில் அகழ்வாராய்ச்சியின் போது கிரேக்க, உரோம, அரேபிய காசுகளும் மட்பாண்டங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மாவின் கனி தூங்கும் பொழில் மாதோட்டம் என்று சுந்தரர் தேவாரத்தில் குறிப்பிடப்படுகிறது. இதிலிருந்து மாதோட்டத்தில் வேளாண்மை சிறப்புற்று இருந்தது என்பதையும் அறிய முடிகிறது. பயிற்சி 2. பண்டை நாள் தொட்டு வலியவர்கள் எளியவர்களின் மண்ணைக் கவர்வதும் அம்மண்ணில் தமது ஆட்சியை நிறுவுவதையும் வரலாறு முழுவதும் நாம் காண்கிறோம். ஏன் இன்று கூட சிங்கள பேரினவாத நச்சுக்கைகள் பட்டிப்பளை, அம்பாறை போன்ற இடங்களை பறித்தது. அதுவும் போதாது என்று மணலாற்றையும் வன்னியின் ஒரு பகுதியையும் பறித்தது. இன்று தமிழ் மண் எங்கடும் தன்படைகளை நிறுத்தி பாதுகாப்பு வலயம் என்று கூறி எம்மண்ணை பறிப்பதற்கு தாண்டவமாடுகிறது. இனத்தின் உயிரோடும் உடலோடும் கலந்தது இந்த மண். இந்த மண் இழக்கப்படுமானால் அந்த இனம் தன்னை இழந்துவிடும். அதனால்தான் அம்மண்ணில் தமிழினம் வாழ்வதற்கு எமது இளைஞர்களும் இளைஞர்களும் தங்கள் இன்னுயிர்களை தந்தார்கள். பயிற்சி 3.
மேற்கு வன்னியில் அமைந்துள்ள நகரம் மாதோட்டம். இது மாந்தை என்றும் அழைக்கப்படும். முன்பு மாந்தை மிகப்பெரிய வணிகப் பெருக்குடைய துறைமுகமாக திகழ்ந்திருக்கிறது. மாதோட்ட நகரின் துறைமுகத்தில் வணிகத் தெருக்களில் பட்டாடைகளும் பருத்தி துணிகளும் குவிந்து கிடந்தன. கடல்படு செல்வங்களான முத்து, பவளம், சங்கு போன்றவை மலைக்குன்றுகள் போல் கிடந்தன. காடுபடு செல்வங்களான யானை மருப்பும் ஒன்பான் மணிகளும் சந்தனமும் அகிலும் நிறைந்திருந்தன. நாடுபடு செல்வங்களான கூலங்களும் பொற்கொல்லர்களின் அணிமணிகளும் குவிந்திருந்தன. இது கடற்கரை சார்ந்த நெய்தல் நிலமாயினும் மருத நிலமாகவே பண்டைய இலக்கியங்களில் குறிக்கப்பட்டுள்ளது. இதை நோக்குமிடத்து மாதோட்டத்தில் வேளாண்மை சிறப்புற்று இருந்தமை தெரிகிறது. பயிற்சி 4. இன்று பாரெங்கும் பல்லின மக்கள் கலந்து வாழும் சூழமைவு ஏற்பட்டுள்ளது. அதுவும் பொருள் வளம் மிக்க மாந்தநேயம் பேணும் நாடுகளில் அதிகமாக ஏற்பட்டுள்ளது. பேரினக் கோட்பாடுள்ள அரசினர் சிறுபான்மை இனங்களை அழித்தல், மதவெறி கொண்டோர் மற்றைய மதச் சிறுபான்மையினரை அழித்தல் போன்ற கொடுங்கோன்மை மேற்குலக நாடுகளில் இல்லை. எனவே கொடுங்கோன்மை நாடுகளில் இருந்து தமது வழித்தோன்றல்களும் தாமும் உயிரை காக்க இந்த நாடுகளில் குடியேறுகின்றனர். இந்த நாடுகளும் அவர்களை ஏற்று வாழ்வாதாரங்களை வழங்குகின்றன. தமிழினமும் இவ்வாறு புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் கலையொழுக்க மரபுகளையும் தாய்மொழியையும் பேணி வாழ்கின்றது. இத்தகைய பந்திகளை நீங்களும் வாசித்து பழகுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.